ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொன்னீங்களே ராஜா. உம்முடைய சமூகம் கடந்து வரட்டும். பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய சமூகம் கடந்து வருவதாக தகப்பனே. இந்த பலிகளை அங்கீகரித்து தேவன் தொடர்ந்து வழிநடத்துவீராகப்பா. நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமான கற்பனைகளை உடையவரே ஸ்தோத்திரம். உண்மையும் நீதியுமான நியாயங்களை உடைய கர்த்தாவே ஸ்தோத்திரம். மறைவான குற்றங்களுக்கு நீங்களாக்குகிறவரே ஸ்தோத்திரம். துணிகரமான பாவங்களுக்கு விலக்கி காப்பவரே ஸ்தோத்திரம். மீட்பருமாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபத்து நாளிலே ஜெபத்தை கேட்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனுடைய நாமம் உயர்ந்த அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புகிறவரே ஸ்தோத்திரம். சியோனிலிருந்து ஆதரிக்கிறவரே ஸ்தோத்திரம். மன விருப்பத்தின்படி காத்தருளும் தேவனே ஸ்தோத்திரம். ஆலோசனையை நிறைவேற்றுகிறவரே ஸ்தோத்திரம். அபிஷேகம் பண்ணினவர்களை ரட்சிக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் துதிக்குள் வாசமாய் இருக்கிற தேவரீர் பரிசுத்தரேக்கு ஸ்தோத்திரம். கர்ப்பத்திலிருந்து எடுத்தவரே ஸ்தோத்திரம். தாயின் வயிற்றிலிருந்தது முதல் தேவனாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். பெலனானவரே ஸ்தோத்திரம். சகாயம் பண்ண தீவிரிக்கிறவரே ஸ்தோத்திரம். சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சிக்கிறவரே ஸ்தோத்திரம். ஜாதிகளை ஆளுகிறவரே ஸ்தோத்திரம். மேய்ப்பராய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறவரே ஸ்தோத்திரம். அமர்ந்த தண்ணீர் லண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறவரே ஸ்தோத்திரம். ஆத்துமாவை தேற்றுகிறவரே ஸ்தோத்திரம். நீதியின் பாதையில் நடத்துகிறவரே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம். மகிமையின் ராஜாவே ஸ்தோத்திரம். வல்லமையும் பராக்கிரமுள்ள கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லவரும் உத்தமருமாய் இருக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்துகிறவரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறவரே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே ஸ்தோத்திரம். கிருபையும் சத்தியமான பாதைகளை உடையவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி மீட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரீட்சித்து சோதித்து பார்க்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சமும் ரட்சிப்பும் ஆனவரே ஸ்தோத்திரம். ஜீவனின் பலனானவரே ஸ்தோத்திரம். தீங்கு நாளில் தம்முடைய கூடாரத்தில் மறைத்து கன்மலையின் மேல் உயர்த்துகிறவரே ஸ்தோத்திரம். நீரே எனக்கு சகாயருமானவரே ஸ்தோத்திரம். நெகிழ விடாமலும் கைவிடாமலும் இருப்பவரே ஸ்தோத்திரம். அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ராஜாவாக வீற்றிருக்கிறவரே ஸ்தோத்திரம். தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பவரே ஸ்தோத்திரம். ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். கைதூக்கி எடுத்தவரே ஸ்தோத்திரம். குணமாக்குறவரே ஸ்தோத்திரம். ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி குழியில் இறங்காதபடி உயிரோடு காத்தவரே ஸ்தோத்திரம். புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். அடைக்கலமான அரணுமாய் இருப்பவரே ஸ்தோத்திரம். மறைவாய் வைத்த வலைக்கு நீங்களாக்கிவிடும் தேவரீர் அரணுமாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். சத்திய பரனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலங்களை கரத்தில் வைத்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். பாவத்தின் தோஷத்தை மன்னித்தவரே ஸ்தோத்திரம். மறைவிடமாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறவரே ஸ்தோத்திரம். நடக்க வேண்டிய வழியை காட்டுகிறவரே ஸ்தோத்திரம். ஆலோசனை சொல்லுகிறவரே ஸ்தோத்திரம். சத்தியமுள்ள செய்கைகளை உடையவரே ஸ்தோத்திரம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரே ஸ்தோத்திரம். காருண்யத்தால் பூமி நிறைந்திருக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வார்த்தையினால் வானங்களையும் வாயின் சுவாசத்தினால் உண்டாக்கியவரே ஸ்தோத்திரம். சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைக்கிறவரே ஸ்தோத்திரம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். சொல்ல ஆகும் கட்டளையிட நிறுத்துகிறவருமாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சிக்கிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் கூப்பிடுதலை கேட்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு சமீபமாயிருக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு சமீபமாயிருக்கும் கர்த்தருக்கு திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களின் எலும்புகளை காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மகத்தான பர்வதங்கள் போன்ற நீதியுடையவரே ஸ்தோத்திரம். மகா ஆழமான நியாயங்களை உடையவரே ஸ்தோத்திரம். மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். ஆலயத்திலுள்ள சம்பூரணத்தினால் திருப்தியாக்குகிறவரே ஸ்தோத்திரம். பேரின்ப நதியினால் தாகத்தை தீர்க்கிறவரே ஸ்தோத்திரம். இருதயத்தின் வேண்டுதல்களை அருளி செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். நம்முடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விலக பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்தும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தை விரும்புகிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களை கைவிடாத தேவனே ஸ்தோத்திரம். ரட்சிப்பாகிய ஆண்டவரே ஸ்தோத்திரம். நம்பிக்கையானவரே ஸ்தோத்திரம். மீறுதல்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலையாக்குகிறவரே ஸ்தோத்திரம். என்மேல் நினைவாயிருக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் என் துணையும் விடுவிக்கிறவருமாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். பாதுகாத்து உயிரோടെ வைக்கிறவரே ஸ்தோத்திரம். தாங்குகிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆத்துமாவை குணமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். என் முகத்திற்கு ரட்சிப்பும் தேவனுமாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். அரணாகிய தேவனே ஸ்தோத்திரம். புயத்தினாலும் முகத்தின் பிரசன்னத்தினாலும் ரட்சிக்கிறவரே ஸ்தோத்திரம். யாக்கோபுக்கு ரட்சிப்பை கட்டளையிடுகிறவரே ஸ்தோத்திரம். மகா சௌந்தரியம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ரதங்களை நெருப்பினால் சுட்டரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமானவராகிய கர்த்தர் மிகவும் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளின் மேல் அரசாளுகிற தேவனே ஸ்தோத்திரம். பரிசுத்த சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவரே ஸ்தோத்திரம். மகா உன்னதமானவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவருமாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். மகாராஜாவே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் உள்ள தேவனே ஸ்தோத்திரம். மரண பரியந்தம் நம்மை நடத்துகிறவரே ஸ்தோத்திரம். ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். பூரண வடிவுள்ள சீயோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரிக்கிறவரே ஸ்தோத்திரம். பாவமற என்னை சுத்திகரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சணத்தின் சந்தோஷத்தை திரும்ப தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் பலிகளில் பிரியப்படுகிறவரே ஸ்தோத்திரம். யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாக்குபவரே ஸ்தோத்திரம். நாமத்து நிமித்தம் ரட்சித்து வல்லமையினால் நியாயம் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தை கேட்டு வாயின் வார்த்தைகளை செவி கொடுக்கிறவரே ஸ்தோத்திரம். சத்தியத்தை நிமித்தம் நிர்மூலமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டு விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். சத்தத்தை கேட்டவரே ஸ்தோத்திரம். ஆதி முதலாய் வீற்றிருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். ஆதரிப்பவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களை ஒருபோதும் தள்ளாதவரே ஸ்தோத்திரம். அலைச்சல்களை எண்ணியிருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். கண்ணீரை துருத்தியில் வைத்தவரே ஸ்தோத்திரம். பட்சத்தில் இருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ளோருடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி ஆத்துமாவை மரணத்திற்கும் கால்களை இடறலுக்கும் தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனே ஸ்தோத்திரம். உன்னதத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புகிற தேவனே ஸ்தோத்திரம். கிருபையும் சத்தியத்தையும் அனுப்புகிற தேவனே ஸ்தோத்திரம். மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களுக்கு வரும் நீதி சரி கட்டுதலை காணும்படி செய்கிறவரே ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையும் உள்ள தேவனாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தை கொண்டு விளம்புகிற தேவனே ஸ்தோத்திரம். அடைக்கலமும் சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பொருத்தனைகளை கேட்கும் தேவனே ஸ்தோத்திரம். மீறுதல்களை நிவர்த்தியாக்கும் தேவனே ஸ்தோத்திரம். நீதியுள்ள உத்தரவு அருளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷரிடத்தில் நடப்பிக்கும் கிரியில் பயங்கரமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளியை புடமிடுகிறதை போல புடமிடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை தள்ளாமலும் கிருபை என்னை விட்டு விலகாமலும் இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். மெய்யாய் எனக்கு செவி கொடுத்த ஜெபத்தின் சத்தத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியிலே வழியும் ஜாதிகளுக்கு ரட்சணம் விளங்க செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்க்கிறவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். விதவைகளுக்கு நியாயம் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிற தேவனே ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏழைகளை பராமரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதி முதலாயிருக்கிற வானாதி வானங்கள் மேல் எழுந்தருளி இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிற இஸ்ரவேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். புத்தியீனத்தை அறிந்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். மிகுந்த கிருபையினாலும் ரட்சிப்பின் சத்தியத்தினாலும் செவி கொடுக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனை ரட்சிக்கிற யூதாவின் பட்டணங்களை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதி நிமித்தம் என்னை விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்குடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையுள்ளவனை கைக்கும் தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீரே என் நோக்கமும் என் சிறுவயது தொடங்கி நம்பிக்கையுமாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் ஆதரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலத்த அடைக்கலமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் பலன் ஒடுங்கும் பொழுது கைவிடாமலும் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறு வயது முதல் போதித்து வருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெரிதானவைகளை செய்கிறவரே ஸ்தோத்திரம். மேன்மையை பெருக பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஜனங்களை நீதியோடும் ஏழைகளை நியாயத்தோடும் விசாரிப்பவரே ஸ்தோத்திரம். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமியானவன் விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவரின் ஆத்துமாக்களை ரட்சிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சூரியன் உள்ள மட்டும் சந்தான பரம்பரையாய் நிலைக்கும் நாமம் உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாக்கியம் உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமை பொருந்திய நாமத்தை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த இருதயமுள்ளவர்களாகி இஸ்ரவேலுக்கு நல்லவராயிருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் நடுவின் ரட்சிப்புகளை செய்து வருகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூர்வ காலம் முதல் என்னுடைய ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையினால் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்துள்ள வலு சர்ப்பங்களின் தலையை உடைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். முதலைகளின் தலைகளை நறுக்கி போட்டு அதை வனாந்திரத்து ஜனங்களுக்கு உணவாக கொடுத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்து விட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகாநதிகளை வற்றி போக பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒளியையும் சூரியனும் படைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லைகளை எல்லாம் திட்டம் பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கோடை காலத்தையும் மாரி காலத்தையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியமிக்கப்பட்ட காலத்திலே யதார்த்தமாய் நியாயம் தீர்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே நியாயாதிபதியாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானுடைய கொம்பை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். யூதாவில் தேவன் அறியப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலில் அவருடைய நாமம் பெரிதுமாய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். பிரகாசம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயம் விசாரிக்கவும் பூமியில் சிறுமைப்பட்டவர்கள் யாவரையும் ரட்சிக்க எழுந்தருளின தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். புயபலத்தினால் உயிரோடே காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம்.
யோசேப்பை ஆட்டு மந்தையை போல் நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெலனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உத்தரவருளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உச்சிதமான கோதுமையினால் போஷிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய பொறுமையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூரண கிரியுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றுகிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். சியோனின் வாசல்கள் பிரியமாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் பயப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள புயத்தை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். பராக்கிரமான கரத்தை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் கன்மலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிடுகிறவரே ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறை அடைக்கலமான தேவனே ஸ்தோத்திரம். அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள தேவனாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது சிறகுகளாலே மூடுகிறவரே ஸ்தோத்திரம். பரிசையும் கேடகமானவரே ஸ்தோத்திரம். நீடித்த நாட்களால் திருப்தியாக்குகிறவரே ஸ்தோத்திரம். ரட்சிப்பை காண்பிக்கிறவரே ஸ்தோத்திரம். வழிகளெல்லாம் காப்பவரே ஸ்தோத்திரம். செய்கைகளால் மகிழ்ச்சியாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் உன்னதமானவராயிருக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். நீதிமானை பனியை போல செழிக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ரட்சண கன்மலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியும் நியாயம் சிங்காசனத்தின் ஆதாரமாய் கொண்டிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயந்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியினுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம். பூமி முழுவதுக்கும் நீர் உன்னதமானவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் மிகவும் உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவரிலும் மிகவும் பெரியவர் என்றவரே ஸ்தோத்திரம். வலது கரத்தினாலும் பரிசுத்த புயத்தினாலும் ரட்சிப்பை உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். ரட்சிப்பை பிரஸ்தாபமாக்கி நீதியை ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக விளங்க பண்ண கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் சியோனிலே பெரியவரே ஸ்தோத்திரம். நியாயத்தை நிலைநிறுத்துகிறவரே ஸ்தோத்திரம். யாக்கோபிலே நியாயமும் நீதியும் செய்கிறவரே ஸ்தோத்திரம். திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவன் விண்ணப்பங்களை அங்கீகரிப்பவரே ஸ்தோத்திரம். கட்டுண்டவரின் பெருமூச்சை கேட்கிறவரே ஸ்தோத்திரம். பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டவரே ஸ்தோத்திரம். கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுகிறவரே ஸ்தோத்திரம். நன்மையினால் வாயை திருப்தியாக்குகிறவரே ஸ்தோத்திரம். கழுகுக்கு சமானமாய் வயது திரும்ப வாழ வயதை போலாக்குகிறவரே ஸ்தோத்திரம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியும் நியாயத்தையும் செய்கிறவரே ஸ்தோத்திரம். ஒளியை வஸ்திரமாக தரித்து கொண்டிருக்கும் வானங்களை திரையை போல விரித்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். தூதர்களை காற்றுள்ளவர்களாகவும் ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி ஒருபோதும் நிலை பெறாதபடி அதன் ஆதாரங்கள் மேல் அதை ஸ்தாபித்தவரே ஸ்தோத்திரம். மனுஷனுடைய இருதயத்தின் மகிழ்ச்சியாக்கும் திராட்சரசத்தை உண்டாக்கியவரே ஸ்தோத்திரம். முகக்களை உண்டு பண்ணும் எண்ணெயும் உண்டாக்கியவரே ஸ்தோத்திரம். மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஏற்ற வழியில் ஆகாரத்தை தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதி என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர செவையான வழியிலே நடத்துகிறவரே ஸ்தோத்திரம். தவணமுள்ள ஆத்துமாவை திருப்தியாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வசனத்தை அனுப்பி குணமாக்குகிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். துதிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி வலது பாரிசத்தில் நிற்பவரே ஸ்தோத்திரம். மனம் மாறாதவரே ஸ்தோத்திரம். சத்தியமும் நியாயமான கரத்தின் கிரியைகளை உடையவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் பயங்கரமான நாமத்தை உடையவரே ஸ்தோத்திரம். ஜாதிகளின் மேல் உயர்ந்த கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களுக்கு மேலான மகிமை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற தேவனாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறை நீரூற்றாக மாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையும் நீதியும் உள்ளவர் நம்முடைய தேவன், மன உருக்கமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கபடற்றவர்களை காக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். உதவி செய்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். வசனத்தின்படி உயிர்ப்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியினால் உயிர்ப்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வசனத்தின்படி நன்றாய் நடத்துகிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். தேவரீர் நல்லவரே ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயத்தீர்ப்பு செய்கிறவரே ஸ்தோத்திரம். உண்மையின்படி உபத்திரப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். வாயின் உற்சாக பலி அங்கீகரிப்பவரே ஸ்தோத்திரம். நீதி மகா உண்மையான சாட்சியுடையவரே ஸ்தோத்திரம். நியாயத்தின்படி உயிர்ப்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமீபமாயிருக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கிருபையின்படி உயிர்ப்பிக்கிறவரே ஸ்தோத்திரம். வார்த்தையின்படி விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். நீதியுள்ள கற்பனையை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்னு சொன்னீங்க. இதோ உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி கர்த்தர் கொடுத்த அந்த கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. தேவ நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்கள் செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.